Hallelujah, praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நம்மேல் பிரியமாயிருக்கிறார். ஆகவே தான் ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தை நம்மோடு பேசுகிறார். காரணம் என்ன? அவர் வார்த்தையின் தேவன். அவர் சொன்னதை நிச்சயம் நிறைவேற்றுவார். அவரினாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அல்லேலூயா. மனம் சோர்ந்து போனீர்களோ? இன்றைக்கும் ஒரு காரியத்திலும் வெற்றி இல்லையே என்றெல்லாம் சோர்ந்து போனீர்களோ? வியாதி சுகமாகவில்லையே, இன்னும் இந்த பிரச்சனைக்கு முடிவு இல்லையே என்றெல்லாம் யோசித்து கலங்கி இருக்கிறீர்களோ? கவலைப்படாதிருங்கள். கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். அது நிச்சயம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை, முன்னேற்றத்தை, விடுதலையை, எல்லாவற்றிலும் ஜெயத்தை கட்டளையிடும். அல்லேலூயா. இந்த வார்த்தை ஒருபோதும் திரும்பாது. இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களுக்காக தீர்க்கமாய் ஒரு வார்த்தையை பேசுகிறார். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் எங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். அல்லேலூயா. கர்த்தர் மறுபடியும் தமது ஜனத்தின் இருதயத்தை திருப்புகிறவராய் இன்றைக்கு வெளிப்படுகிறார். இன்றைக்கும் பாருங்கள், தீர்க்கதரிசியினுடைய ஜெபம். அந்த நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை விட்டு பின்மாறி போய் ஆண்டவருக்கு பிரியமில்லாதபடிக்கு பாகால்களை ஆராதித்து அந்த பாகால்களுக்கு பலிபீடம் கட்டி அவர்கள் பலி செலுத்தி கொண்டிருந்த பொழுது கர்த்தர் தமது தீர்க்கதரிசி எலியாவை கொண்டு பேசுகிறார். அவர்கள் அப்படியே மழுங்கி போனவர்கள், மந்த நிலைமையில அவர்கள் கர்த்தரை விட்டு தூரமாய் போனவர்களாய் இருந்தார்கள். ஆனாலும் தீர்க்கதரிசி அவன் ஒரு சவாலை கொண்டு வருகிறான். அக்கினினாலே மறு உத்தரவு அருளுகிற தெய்வம் என்று நிரூபிக்கிற ஒரு ஜெபத்தை ஏறெடுத்து, அதற்கு முக்கிய காரணம் ஜனங்கள் இருதயம் தேவன் பக்கம் திரும்ப வேண்டும். இன்றைக்கு உங்கள் குடும்பம் தேவன் பக்கம் திரும்ப வேண்டும். வாலிப பிள்ளைகள் தேவன் பக்கம் திரும்ப வேண்டும். இன்றைக்கு தேவனுடைய சபை தேவன் பக்கம் திரும்ப வேண்டும். ஆவிக்குரிய பிள்ளைகள் தேவன் பக்கம் முழுமையாய் திரும்ப வேண்டும். தேவனுக்கென்று செய்கிற ஊழியங்கள் தேவன் பக்கம் இன்றைக்கு காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு பின்மாற்றங்கள், விட்டு விலகி போகிற காரியங்கள், ஆண்டவரை ஆராதிக்காத சூழ்நிலைகள், ஆண்டவர் நோக்கி ஒரு உண்மையான ஒரு ஜெபம் இல்லாத நிலைமை. ஆண்டவர் பாருங்கள், தீர்க்கதரிசியின் ஜெபத்தை கேட்டு அக்கினி அனுப்பி ஜனங்களை தம் பக்கம் திருப்புகிறார். இன்றைக்கு நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய நம்முடைய குடும்பம் ஆசீர்வாதத்துக்கு நேராய், நம்முடைய கையின் பிரயாசங்கள் மேன்மைக்கு நேராய் நாம் இன்றைக்கு கடந்து போக வேண்டுமானால் கர்த்தர் பக்கம் நம்முடைய இருதயம் திருப்பப்பட வேண்டும். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கு நாம் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். வைராக்கியத்தோடு ஜெபிக்க வேண்டும். பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் தான் ஒவ்வொரு கடின இருதயத்தை, முரட்டாட்டமான இருதயத்தை, பிடிவாதமான இருதயத்தை, கீழ்ப்படியாத இருதயத்தை அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்குள் இருந்தது போல இன்றைக்கு உங்கள் குடும்பத்திலோ உங்கள் பிள்ளைகள் மத்தியிலோ இருந்தால் அதை தேவன் திருப்பும்படிக்கு ஜெபிக்க வேண்டும். கண்களை மூடுவோம். கர்த்தர் இன்றைக்கு உங்களை குடும்பத்தை சந்திக்க போகிறார். பரலோக பிதாவே, இந்த வேளையில நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவரீர் எங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்று சொல்லி விசுவாச ஜெபத்தை தீர்க்கதரிசி ஏறெடுத்தது போல நாங்கள் ஏறெடுக்கிறோம். ஆண்டவரே, அன்றைக்கு ஜனங்கள் முரட்டாட்டமாய் பிடிவாதமாய் ஆண்டவரே கீழ்ப்படியாத ஜனங்களாய் உம்மை விட்டு பின்மாற்றமாய் இருந்த ஜனங்களாய் காணப்பட்டபடியே இன்றைக்கும் யார் யார் குடும்பத்திலே யார் யார் காணப்படுகிறார்களோ அப்படி தேவன் அன்றைக்கு எலியா ஜெபத்தை கேட்டது போல இப்பொழுது ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே, கணவன் இருதயத்தை, மனைவி இருதயத்தை, பிள்ளைகள் இருதயத்தை, பெற்றோர் இருதயத்தை ஆண்டவரே உம் பக்கம் திருப்புவீராக. உம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற ஊழியம் செய்கிற பிள்ளைகளுடைய இருதயம் உம்முடைய எழுப்புதலுக்கு நேராய், உமது சித்தத்துக்கு நேராய், உம்முடைய வழி நடத்துதலுக்கு நேராய், உம்முடைய வசனத்துக்கு நேராய், உம்முடைய ஆண்டவரே நோக்கத்துக்கு தரிசனத்துக்கு நேராய் திருப்பப்படும்படி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. கல்வாரி சிலுவையிலே எல்லாரையும் உம் பக்கமாய் இழுத்து கொள்ளும்படி திருப்பும்படிக்கு நீர் தாமே ஜீவனை கொடுத்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தவரே, இப்பொழுது ஒவ்வொருவரையும் சந்தித்து ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு விடுதலை வரட்டும். உமது அக்கினியின் வல்லமை இறங்கட்டும். வியாதி படுக்கைகள் மாறட்டும். பலவீனங்கள், பிசாசின் திட்டங்கள், கட்டி வைத்திருக்கிற அத்தனை நுகங்கள் முறிக்கப்படட்டும். பில்லி சூனியங்கள், மாந்திரியங்கள், செய்வினைகள், வலு சர்ப்பத்தினுடைய ஆளுகைகள், பிடிவாத முரட்டாட்ட ஆவிகள், குடும்பத்திலே போராட்டம், சண்டைகள் எல்லாம் ஒளிந்து போய் தேவ சமாதானம், ஆசீர்வாதம், விடுதலை பெருகட்டும். வியாபாரங்கள் ஆசீர்வாதமாய் மாறட்டும். குடும்பங்கள் செழிக்கட்டும். சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். தேவனுக்காக வைராக்கியமாய் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் நாம் வைராக்கியமாய் ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.